கோதையின் காதலன் பகுதி 2. தொலைவிலிருந்தே தனக்காக காத்திருக்கும் கோதையை பார்த்துவிட்ட கண்ணனின் முகத்தில் புன்னகை அரும்பியது. கிட்ட நெருங்க நெருங்க அவள் எதையோ தீவிரமாக சிந்தித்தபடி இருப்பது தெரிந்தது. துளி ஓசையும் எழுப்பாமல் மெல்ல நடந்து வந்தவன் சட்டென்று அவளை பின்னாலிருந்து இறுக அணைத்தான். ஹரி, என்னடா இது? விடுடா என்ன. அப்போ உன்னை நான் ஒன்று விட்டுடலாம்ங்கிறியா கோதை? குறும்பாக கண்டித்து கொண்டே தனது பிடியை தளர்த்தினான். ஹரி, நீ என்னை விட்டாலும் நான் உன்னை விடமாட்டேன்டா. இந்த உலகத்திலேயே எனக்கு உன்னை விட்டா உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லையே. கண்ணன் இடைமறித்தான். ஏன் உங்கள் அப்பா இருக்காரே கோதை? சிரித்தாள் கோதை. ஒன்று தெரியுமா ஹரி, எங்கள் அப்பா தான் அடிக்கடி சொல்வார், நமக்கெல்லாம் அந்த ஸ்ரீஹரியை விட மேலான உறவு இந்த லோகத்திலேயே ஒருத்தர் இல்லைன்னு. நீ என்னடான்னா எங்கள் அப்பா இருக்காருன்னு சொல்கிற. அவருக்கும் எனக்கும் இருக்கிற உறவு இந்த பிரிவோட சரி. ஆனால் உனக்கும் எனக்கும் இருக்கிறது அப்படியா? கோதையின் பதிலில் கண்ணன் மகிழ்ந்து போனான். அது சரி கோதை, இன்னைக்கு தான் மார்கழியோட மொதல் நாள். நான் உன்கிட்ட கேட்டது ஞாபகம் இருக்கா? இருக்கிறது என்பதன் அடையாளமாக கோதை தலையசைத்தாள். அதுதான்டா இத்தனை நாளே யோசிச்சுட்டு இருந்தேன். உன்னை பற்றி எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுனே தெரியலை. சொல்லணும்னு ஆரம்பித்தா உன்னை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. கோதை இழுத்தாள். அடடா கோதை, நீ அவ்வளோ கஷ்டம்லாம் பட வேண்டாம். எனக்கு நீ என்ன நினச்சி பாடின திருப்பாவை பாசுரங்களில் ஒரு சில வார்த்தைக்கு நீ என்ன அர்த்தத்தில் சொல்லியிருக்கேன்னு சொன்னால் மட்டும் போதும். ரொம்ப நாளாக எனக்கு அதை உன் வாயால் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. கோதை சட்டென்று முகம் சிவந்தாள். சில வார்த்தைகளில் அவளது உள்ள கிடக்கையை மறைத்து சொல்லியிருந்தாள் அவள். அதை போய் கேட்கிறானே. ஆனால் யார் கேட்குறா? ஹரிதானே. அவனை பற்றி பேசினதை அவன்கிட்ட சொல்கிறதுக்கு எதுக்கு தயங்கணும்? ஒரே ஒரு நிபந்தனைடா, நான் சொல்கிறத கேட்டு நீ என்கிட்ட கிண்டல் பண்ணக்கூடாது, சரியா? ரொம்பவும் அப்பாவியாய் கண்ணன் பேசினான். நான் ஏன் கோதை உன்னை கிண்டல் பண்ண போகிறேன்? உன் மனசு தெரிஞ்சுக்கலான்னு தானே கேட்குறேன். ஒரு சில பாட்டில் ஒரு சில வார்த்தையில் மட்டும் நான் என்னோட மனசை மறைச்சி சொல்லியிருக்கேன். அதை மட்டும் உனக்கு சொன்னால் போருமா? அதுதான் வேணும் கோதை. தன்னை தயார்படுத்தி கொண்ட கோதை மெல்ல வாய் திறந்தாள். முதல் பாட்டில் நான் ஏன் மார்கழின்னு ஆரம்பிச்சேன்னு தெரியுமா ஹரி? அந்த மாதம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு தான். அடுத்தது திங்கள்னு நான் சொன்னது மாதத்தை குறிக்கிற சொல் இல்லை ஹரி. அந்த சொல்லுக்கு சந்திரன்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? அதனால தான் நான் உன்னை குளிர்ச்சியான மார்கழி மாசத்து சந்திரன்னு சொல்லி காமிச்சேன். அடுத்ததாக மதி நிறைந்த நன்னாள் அப்படிங்கிறது நான் நினச்ச அர்த்தமும் வேறு தான். கண்ணன் தன்னை ஆர்வத்தோடு கவனித்து கொண்டிருப்பதை கண்ட கோதை மேலும் தொடர்ந்தாள். மதினா புத்தின்னு ஒரு அர்த்தம் இல்லையா? அது முழுக்க உன்னை பற்றின சிந்தனை தான் நிறைஞ்சிருக்கிற நாள் தானே எங்களுக்கெல்லாம் நல்ல நாள். அந்த மாதிரி உன்னை பற்றின சிந்தனையிலேயே ஆழ அமிழ்ந்து போயிடணுங்கிறது தான் நீராடுன்னு சொன்னேன் ஹரி. அதாவது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராட போதுவீர் அப்படிங்கிற வார்த்தைகளால் குளிர்ச்சியான மார்கழி மாசத்திர சந்திரன் போல் இருக்கிற ஸ்ரீஹரியை மனசு, புத்தி முழுக்க நிறைஞ்சுண்டு அவன் நினைவிலேயே மூழ்கிடலாம். அது மாதிரி ஆழ்ந்து கிடக்கிற நாள் தான் நல்ல நாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஹரி. ஆனந்தமாய் கேட்டுக்கொண்டிருந்த ஹரிக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. சரி, உனக்கு தான் என் மேலே காதல், அதனால் இந்த மாதிரி தோணியிருக்கு. நீ எதுக்கு எல்லாரையும் துணைக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுருக்க? கோதை நாணத்தோடு முகம் கவிழ்ந்தாள். உன் நினைவிலேயே நான் மூழ்கி போய் என்னையே இழக்கிற அந்த அனுபவத்தை வச்சு என்னோட தோழிகள்லாம் உண்மையான காதல்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னு தான். இப்போது கண்ணனின் கண்களில் கோதை மீதான காதல் இன்னமும் அடையாளமாய் தெரிந்தது. சரி, இன்னும் ஒன்னே ஒன்று கோதை, அது என்ன யசோதை இளம் சிங்கம்? அந்தி சிவப்பாய் ஆனது கோதையின் வதனம். நீ என்னைக்குமே எனக்கு இளமையான ஆண் சிங்கம்டா ஹரி. உன்னை இப்படி சிங்கம் மாதிரி என்னைக்கும் இப்படி இருக்கும்படியா ஆக்கி தந்திருக்கிறதுல உங்கள் அம்மாவோட பங்கும் நிறைய இருக்கே. அதனால் என்னோட நன்றியை தெரிவிக்க மாதிரி யசோதை இளம் சிங்கம்னு சொன்னேன். ஓ, பரவாயில்லையே, ஆனாலும் நீ லேசுப்பட்டவ இல்லை கோதை. சொல்லிக்கொண்டே சந்தோஷத்தில் அவள் கன்னத்தோடு தன் கன்னத்தை உரசினான் ஸ்ரீஹரி. வருவார்கள்.